பேருந்து நிலையம் காந்தி சிலை முன்பு தமிழக அரசை கண்டித்து இந்து முன்னணி மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டத்தில் அறுபது நபர்களை குளித்தலை போலீசார் கைது செய்தனர். கரூர் மாவட்டம் குளித்தலை பேருந்து நிலையம் காந்தி சிலை முன்பு இந்திய முன்னணி சார்பில் கோயில்களை மட்டும் சீரழிக்கும் தமிழக அரசே கோவிலை விட்டு வெளியேறு என்ற மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டத்திற்கு இந்து வழக்கறிஞர் முன்னணி பிரிவு மாநில நிர்வாக குழு உறுப்பினர் வழக்கறிஞர் சரவணன் தலைமை வகித்தார். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு மாநில துணைத் தலைவர் சண்முக சுந்தரம், குளித்தலை நகர தலைவர் துரை உள்ளிட்ட அறுபது நபர்களை குளித்தலை போலீசார் கைது செய்து அண்ணா திருமண மண்டபத்தில் அடைத்து வைத்துள்ளனர்.
போட்டு அனுப்புறான். பழனி போற இந்துவுக்கு கட்டணம் கட்ட சொல்லுறான். தரிசன கட்டணம் கட்ட சொல்லுறான். மெக்கா செல்ல சிறப்பு அருகை.
ரைட்ல லெஃப்ட்ல பாருங்க.
சிறப்பு தரிசன கட்டணமா? அநியாயம் இது அநியாயம். ஆலயம் மட்டும் அரசிடமா? அரசு ஆலயத்தை விட்டு வெளியேறு. ஆலயத்தின் இடத்தை காத்திடுவோம். ஆன்மீக உணர்வை வளர்த்திடுவோம். அரசு ஆலயத்தை விட்டு வெளியேறு. கோயில் புனிதம் காத்திடவே, கோயில் புனிதம் காத்திடவே, கோயில் சொத்தை காத்திடவே, கோயில் சொத்தை காத்திடவே இந்துக்களை அணிந்திடுவோம். இந்துக்களை அணிந்திடுவோம். இந்து முன்னணியில் இணைந்திடுவோம். இந்து முன்னணியில் இணைந்திடுவோம். பாரத் மாதா கி பாரத் மாதா கி வெற்றிவேல் வெற்றிவேல் ஜெய் பாரத் மாதா கி. போராட்டம் இது போராட்டம். இந்து முன்னணி போராட்டம். ஆலயம் காக்க மக்கள் ஆலயத்தை விட்டு வெளியேறு. ஆயிரம் ஆயிரம் ஆலயத்தை விட்டு வெளியேறு.
Four zero double nine zero.